கவிகளின் முதல் மொழி, கருத்துக்களின் புதுமொழி, கதைகளின் தொடர்மொழி, அதிசயமான எம்மொழி என் தாய்மொழியான தமிழ் மொழியை வணங்கி அவையோர் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பொன்னான நிமிடங்களில் நமது நாட்டின் குடியரசு தினம் பற்றி பேச வந்துள்ளேன். இன்று நமது நாட்டின் பெருமைக்குரிய தினம். உதிரம் சிந்தி இன்னுயிரை கொடுத்த தியாகிகளையும் வீரர்களையும் வணங்கும் நாள் குடியரசு நாள். இந்தியர்கள் ஆங்கிலேயரிலிருந்து நமது நாட்டை சுதந்திரம் பெற்ற போதிலும் இந்திய நாட்டுக்கான அரசியல் அமைப்பு உருவாக்குவதற்கு பல குழுக்கள் சேர்ந்து செயற்பட்டன. அதன் விளைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி இந்திய நாட்டின் அரசியல் அமைப்பு சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. அந்த நாள் இந்திய நாட்டின் குடியரசு தினமாக கொண்டாடப்படுகின்றது. குடியரசு தினம் அன்று இந்திய நாட்டின் கொடி குடியரசுத் தலைவரால் ஏற்றப்பட்டு இந்திய நாட்டின் தேசிய கீதம் பாடப்படும். அதைத் தொடர்ந்து இந்திய நாட்டின் இராணுவ படையின் அணிவகுப்புகள் நடைபெறும். ஜாதி, மதம், இனம், மொழி என்ற பாகுபாடு இல்லாமல் அனைவரும் கொண்டாடும் தினமாக குடியரசு தினம் உள்ளது. நம் அனைவரும் இந்தியர், இந்திய தாயின் குழந்தைகள். ஒரே நாடு ஒரே தேசம் என்பதில் நாம் அனைவரும் பெருமை கொள்வோம் என கூறிக்கொண்டு எல்லாருக்கும் குடியரசு தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வாய்ப்பை எனக்களித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.